ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவோ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான விஷயம். இதைத்தான் நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். அப்போல்லாம் மாயாவும் பூர்ணிமா அப்படி கிடையவே கிடையாது, நாங்கள் அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணவே கிடையாது, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேவலமாக ஏமாத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கமலஹாசன் அவர்களும் சொல்லும்போது இல்லை சார் அப்படிலாம் இல்லை சார், எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்கிறாங்க சார்னு சொல்லிட்டு அப்படியே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இந்த பூர்ணிமா. இப்போ வந்துட்டு விஷ்ணு பேசின பேச்சில் டென்ஷன் ஆகிட்டு அதெல்லாம் வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ரகசியத்தையும் வாய் தவறு வளரிட்டாங்க. இதைத்தானே நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தோம் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா விஷ்ணு வந்து காலையில் போல போலன்னு பொழந்தாப்புல அந்த ஒரு டாஸ்கில், ஏன்னா இவங்களும் பொழந்தாங்க அவரும் போல போலன்னு போல காடு காட்டினாப்புல. இப்போ டென்ஷன் ஆகிட்டு மாயா கிட்ட கதறாங்க, விஷ்ணுவுக்காக நான் எவ்வளோ கேஸ்க்கு ஆஜராயிருப்பேன் தெரியுமான்றாங்க. என்ன வெளியில சொல்கிறீங்களா உள்ளே சொல்கிறீங்களா எனக்கு ஒன்றும் புரியல அப்புறமா இருந்துச்சு. அப்புறமா அவரை கேப்டனாக சூஸ் பண்ணதுலேருந்து அப்படின்றாங்க. ஸோ அவங்க கோல்மால் பண்ணதில் ஃபஸ்ட் லிஸ்ட்டு அந்த கேப்டனாக சூஸ் பண்ணது. நம்ம இதைத்தான் அப்பயே சொன்னோம், அவங்க அவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணி அவரை வந்து கேப்டனாக சூஸ் பண்ணிட்டு, ஆனால் அவர் வந்து கேப்டனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது கேப்டன் ஆனதுக்கப்புறமா மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சொம்பு தூக்கம் நினச்சாங்க. பட் அவர் தூக்க மாட்டேன் அப்படி சொன்னதுனால அவருக்கு அகேன்ஸ்டாக மாற ஆரம்பிச்சு அதுலேருந்து தான் வந்துட்டு இவருக்கு பெரிய இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சுது. ஸோ இதை வந்து இப்போ சொல்கிறாங்க, நாங்கள் கேப்டனாக சூஸ் பண்ணதே நாங்கள், அதுக்கப்புறம் அந்த கோல்டு ஸ்டார் கொடுத்ததும் நாங்கள். ஏன்னா அந்த உள்ள ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு எல்லாருமே பேசியிருப்பாங்க, கமலஹாசன் அவர்களும் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிட்டு அந்த கோல்டு ஸ்டார் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு. ஏன்னா அதை வந்து அர்ச்சனாவும் சொல்லியிருப்பாங்க, vijay varma கேட்டிருப்பாரு, நம்ம சரவண விக்ரம் கேட்டிருப்பாங்க, மணியும் கேட்டிருப்பார். ஆனால் அதெல்லாம் யாருக்குமே கொடுக்காம இவங்களா வந்துட்டு சூஸ் பண்ணி பேசியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களை சொல்கிறாங்க, அதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு. ஏன் அவருக்காக வந்துட்டு இன்னும் நிறைய பேசியிருக்காங்களா, அவங்க தப்புகளுக்காகலாம் துணை போயிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அவரோட அந்த ப்ராப்ளமான கேப்டன்சிக்கு அப்புறமா அவருக்காக தோளோடு தோள் கொடுத்தாங்களா. எவ்வளோங்க நான் எவ்வளோங்க தாங்க பண்ணுறது அவருக்காக. பட் திருப்பியும் என்னை வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானுங்க, எதுக்குங்க ஏறி ஏறி எம்எல்ஏ மிதிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அவரும் சும்மா இருந்தாலும் அவரை சொரிஞ்சு விட்டு சொரிஞ்சு விட்டு பேச விட்டுட்டு இப்போ வந்து ஏங்க என்னை ஏறி மிதிக்கிறீங்க, ஏங்க என்னை ஏறி மிதிக்கிறீங்கன்னா இது என்னத்தை சொல்கிறது? நம்ம தேன் பார்க்க அழகாக இருந்தாலும் தேன் கொடுக்க கையை விடாதீங்க, அதை வந்து அதில் இருக்கிற கூட்டுக்கு வெளியில் இருக்கிற அந்த ஈலாம் கொட்டிரும் கொட்டிருன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு கையை உள்ளே விட்டாங்க. இப்போ தேனி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது, ம் ஏங்க கொட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றாங்க. உங்களை யார் தேன் கூட்டுக்குள்ளே கையை விட சொன்னது? இப்போ அதுதான் இப்போ பாவம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இவங்க பண்ண அந்த தில்லாடங்கிற வேலையை எல்லாத்தையும் வந்துட்டு இங்கே கோவத்தில் வளரிட்டாங்க. ஸோ இதைத்தான் நம்ம முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேருமே நிறைய சதிகள் பண்ணியிருக்காங்க, கூட வந்து உடந்தையா இந்த விஷ்ணுவும் இருந்தார். ஆனால் இவங்களுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நாங்கள் சதி பண்ணும்போது கூட இருந்தீங்க, இப்போ சதி பண்ணதுக்கு சில பேர் எங்களை வந்து அடிக்கிறாங்க, அப்பயும் நீங்கள் அந்த அடியை எங்கள் கூட சேர்ந்து வாங்காமல் நீங்களும் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து எங்களை எங்களை அடித்தா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. இதுதான் அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற வருத்தம். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இப்படி வந்துட்டு பூர்ணிமாவையும் மாயாவையும் புலம்ப வச்சுட்டாரு இந்த விஷ்ணு அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.